SPD Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறன் கொண்ட செம்ம சைஸில் பக்காவான ஒரு சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாட்டுக்கு செம்ம டிமாண்ட் இருக்குங்க. பிடிச்சிருந்தா உடனடியாக கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நான் பார்த்தோம்னா, சாரி, அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். டெய்லி அப்டேட்டடான வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி சினை மாடுங்க. அதாவது ரெட்டின் ஜெஸ்ஸி சினை மாடுங்க. அதிக கறவை திறன் கொண்ட ஒரு சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல முகலட்சணம், அதை விட மடி அமைப்பு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குங்க. ரொம்ப அரிதான மடி அமைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. அதிக கறவை திறன் கொண்ட ஒரு சினை மாடாக இந்த மாட்டை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா 6 பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு இந்த மாடு வந்து சினையாக இருக்குங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு 20 லிட்டர் குறையில்லாமல் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. 20 லிட்டருக்கு மேலே தான் கறக்கும். ஸோ நாம் வந்து 20 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம் அப்படின்றாங்க. நல்ல முகலட்சணமான அழகில் சிறந்த ஒரு அட்டகாசமான ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு, 6 பல்லில் இருக்குது. ஸோ நல்ல குவாலிட்டியில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. மடிக்கு பட்டையை பிரிக்குது மாட்டுக்கு. அவ்வளோ அழகான மடி அமைப்போட நல்ல காம்போலத்தோட நாலுமே பூ காம்போட செம்ம குவாலிட்டியில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த சார்வாய் கிராமத்திலேருந்து தமிழ்நாட்டில் எந்த குக்கிராமமாக இருந்தாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். எல்லா ஏரியாவுக்கும் டெலிவரி உண்டு. டிரான்ஸ்போர்ட் வாடகை மட்டும் தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. இவ்வளோ பார்த்தோம். மாடு எவ்வளோ சினையாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. 2 ஒரு நாளில் கண்ணு இறங்கிடும் அப்படின்றாங்க. ஸோ நிறை மாத சினை மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துடுங்க. ஸோ வலு அடிக்க ஆரம்பிச்சிச்சு. மேபி இன்னைக்கு கண்ணு இன்னாலும் ஈனலாம், இல்லை நாளைக்கு ஈனா கூட ஈன்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடு, 20 லிட்டர் கறவை திறன் கொண்ட ஒரு ஜெர்சி மாடு. கிளைமேட் முக்கியமாக நல்லா தாங்கும். எல்லா ஏரியா கிளைமேட்டும் நல்லா தாங்கிக்கும் அப்படின்றாங்க. ஸோ அருமையான மாடாக அந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை என்னன்னு பார்த்தோம்னா ரூபாய் 79,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. 6 பல்லு, இரண்டாம் ஈத்து, சுழி சுத்தம், கறவைக்கு காலணைக்க தேவையில்ல. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே பட்டாசாக எடுத்துக்கும் அப்படின்றாங்க. இவ்வளோ பெரிய மடி அமைப்பில் நல்ல சாதுவான மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. 79,000 விற்பனை விலை, அனுசரிச்சே கொடுத்துடலாம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் என்ற கிராமத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPD Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். சேனல் நம்பர் தேவைப்பட்டால் நம்ம சேனலோட அபவுட்லேயும் நம்ம நம்பர் இருக்குது. இல்லை இவரை கால் பண்ணி கேட்டிங்கனாலும் நம்ம நம்பர் தருவாங்க. நன்றி.